Hi friends, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மதுரை ஃபுட் ஸ்டூடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இட்லி தோசைக்கு ஒரு சூப்பரான சைடிஷ் தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு சூப்பரான கார சட்னி தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா, சின்ன வெங்காயம், பூண்டு தேவை. இப்போ கடாயில் எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு அல்லது மூணு வரமிளகா போட்டுக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பூண்டு ஒரு கைப்பிடி அளவு, வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கணும், அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும். ஸோ நீங்கள் சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், பூண்டு, வெங்காயம், வரமிளகா இது எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து நீள வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறோம். அதுவும் சேர்ந்து நல்லா வதங்கணும். ஸோ நல்லா வதக்கி விடுங்க. இது எல்லாமே வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ண போகிறோம். தக்காளி வந்து நான் ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன். அதையும் நல்லா நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, வரமிளகா இது எல்லாமே நல்லா வதங்கணும். அதனால் சிம்மில் வச்சு நல்லா வதக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு வதக்குனாலும் சரி, இல்லைன்னா கடைசியாக உப்பு சேர்த்தாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். பாருங்கள், இப்போ நான் சிம்மில் வச்சு இதை நான் வதக்கிட்டுருக்கேன். உங்களுக்கு டேஸ்ட்டுக்காக புதினா வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி கொத்தமல்லி கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த சட்னி இட்லி, தோசை, வடை, போண்டா இதுக்கெலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே போல் நீங்கள் வந்துட்டு வதக்கிட்டு ரொம்ப அடிப்பிடிக்காமல் கொஞ்சமாக வதங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு தாளிப்பு போட்டிங்க அப்படின்னா இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இப்போது இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அதனால் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் இதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துகிட்டு வர போகிறேன். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு எடுத்ததுக்கப்புறமா சட்னி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு ஒரு அருமையான ஒரு சட்னி. இது இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப சூப்பராக வரும். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இட்லிக்கு ரொம்ப சாஃப்டாக மாவரைக்கணுமா, நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். புதுசாக ஏதோ ரெசிபி ட்ரை பண்ணணுன்னாலும் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ரெசிபியில் சந்திப்போம்.